Nallakannu ஐயா ஒருவர்தான் இந்த மன்றத்தில் அந்த சிறப்புக்குரியவர். சூரியனை 100 முறை சுற்றி வந்திருக்கிற ஒரே பெருமகன் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆட்களில் அவர் மட்டும்தான். இந்த பூமி 100 முறை சூரியனை சுற்றி வந்தால் பூமி என்ற ஊடகத்தின் மீது நின்று கொண்டு அவரும் சூரியனை 100 முறை சுற்றி வந்திருக்கிறார். நான் 70 முறை சுற்றி வந்திருக்கிறேன். நீங்கள் ஒருவரை வாழ்த்துகிற பொழுது நூறாண்டு வாழ்க என்று வாழ்த்துவீர்கள். இவரை எப்படி வாழ்த்துவீர்கள்? இவரை நீங்கள் விரும்பும் வரை வாழ்க என்றுதான் வாழ்த்த வேண்டும். இந்த மன்றத்தில் அதிகமாக உச்சரிக்கப்பட்ட வார்த்தை நல்ல கண்ணு என்பது அல்ல, தோழர் என்பது கூட அல்ல, பொதுவுடைமை இயக்கம் என்பது கூட அல்ல, எளிமை.